அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நான் சொல்ல போகிறதும் ஒரு ரகசியமான ஒரு விதி தான். ரகசியமான ஒரு விதி. இதை வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா வந்து பரீட்சித்து பாருங்கள். பிடித்தால் அதை வந்து டெஸ்ட் பண்ணி பாருங்கள். அப்போ அதை பிடிச்சால் டெஸ்ட் பண்ணி பாருங்கள் அப்படின்னா வந்து அதை வச்சு என்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். அப்போ நீங்கள் பிறந்த நட்சத்திரம், நீங்கள் பிறந்த நட்சத்திரம் தான் பூமி. அப்போ பஞ்சபூதங்கள் வந்து ஐந்து அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த பிறந்த நட்சத்திரம் பூமி அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த பூமியில் பிறக்கும் பிறக்கும்போது நம்ம என்ன நட்சத்திரம், நம்ம பிறந்த நட்சத்திரம் தான். இந்த பிறந்த நட்சத்திரத்திலேருந்து ஏழாவது நட்சத்திரம். அப்போ உங்களுடைய நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அசுபதின்னு வைங்க. அசுபதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம். ஏழாவது நட்சத்திரம்தான் என்ன சொல்கிறான்னா வந்து ஏழாவது நட்சத்திரம் வந்து வருண நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய நீர் நட்சத்திரம். பஞ்சபூதத்தில் ரெண்டாவது. அதற்கடுத்து மூணாவது நெருப்புக்குண்டானது என்ன சொல்கிறான்னா புனர்பூசத்திலிருந்து தான் எண்ணணும். புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம். அந்த நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா நெருப்பு, நெருப்பு. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம். இது வந்து என்ன சொல்கிறான்னா காற்று நட்சத்திரம். சரியா? இது நாலாவது காற்று நட்சத்திரம். அஞ்சாவது மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி. இது வந்து என்ன சொன்னான்னா ஆகாய நட்சத்திரம். அப்போ வந்து என்ன சொன்னான்னா இதை வச்சு என்ன நீங்கள் பண்ணிடுவீங்க அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு இந்த நட்சத்திரங்கள் ஃபுல்லாகவே வந்து என்ன சொன்னால் உங்களுடைய பஞ்ச உங்கள் உங்களுக்கு உண்டான பஞ்சபூத சக்தியை வந்து செயல்படுத்தி கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இப்போ ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவது பூமியாகவும், அந்த நட்சத்திரத்திலிருந்து ஏழாவது நட்சத்திரம் வந்து வர்ண நட்சத்திரமாகவும், வர்ண நட்சத்திரத்திலிருந்து ஏழாவது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா நெருப்பு நட்சத்திரமாகவும், நெருப்பு நட்சத்திரத்திலிருந்து ஏழாவது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா காற்று நட்சத்திரமாகவும், காற்று நட்சத்திரத்திலிருந்து ஏழாவது நட்சத்திரம் ஆகாய நட்சத்திரமாகவும் இது வந்து ஒரு பழமையான நூலில் சொல்லப்பட்டுள்ளது. இதை தெரிந்து வைத்து கொண்டு நீங்கள் என்ன சொல்கிறான்னா, இப்போ நம்ம வந்து சந்திரனுக்கு பார்த்தோம், சூரியனுக்கு பாருங்க. சூரியனுக்கு பார்க்கும்போது உங்களுடைய சூரியன் நின்ற நட்சத்திரத்திற்கு, சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து ஏழாவது நட்சத்திரம், ஏழாவது நட்சத்திரத்திலிருந்து அடுக்கடுத்து இப்படியே கணக்கு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறேன்னா வந்து இன்னொரு இதுக்கு சொல்கிறேன். சூரியன் நின்ற நட்சத்திரம் ஒருத்தருக்கு வந்து சுவாதி. அப்போ சுவாதி நட்சத்திரம் பூமியாகவும், அந்த சுவாதியிலிருந்து ஏழாவது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா வந்து உத்திராட நட்சத்திரம் வர்ண நட்சத்திரமாகவும், அந்த உத்திராட நட்சத்திரத்திலிருந்து என்ன சொல்கிறான்னா ஏழாவது நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் நெருப்பு நட்சத்திரமாகவும், அந்த ரேவதியிலிருந்து என்ன சொல்கிறான்னா வந்து திருவாதிரை வந்து என்ன சொன்னால் காற்று நட்சத்திரமாகவும், அதற்கடுத்து என்ன சொல் திருவாதிரையிலிருந்து உத்தரம் வந்து என்ன சொல்கிறான்னா ஆகாய நட்சத்திரமாகவும் ஒரு மூல நூலில் சொல்லப்பட்டுள்ளது. அப்போ வந்து என்ன சொல்ற, இந்த ரெண்டுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதில் வந்து இந்த நட்சத்திரங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் போது, அதாவது வந்து ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுடைய மண் நட்சத்திரம் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமாகவும், உங்களுடைய ஜல நட்சத்திரம் அதற்கு ஏழாவதாகவும், உங்களுடைய நெருப்பு நட்சத்திரம் அதற்கு ஏழாவதாகவும், உங்களுடைய காற்று நட்சத்திரம் வந்து அதற்கு ஏழாவதாகவும், அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த நட்சத்திரத்திலிருந்து ஏழாவது நட்சத்திரம் என்ன சொன்னால் ஆகாய நட்சத்திரமாகவும் இது வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு மூல நூலில் சொல்லப்பட்டது. ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் படித்தது. இப்போ ஏ இதை நான் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துருக்கேன். என்னுடைய நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நெருப்பு நட்சத்திரத்தை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த நெருப்பு நட்சத்திரத்திற்கு உண்டான தெய்வத்தை போய் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா பிடித்து வணங்கிய பிறகு எனக்கு ஒரு பெரிய யோகம் வந்தது. ஏன்னா இதை நான் வந்து எத்தனை வருஷம் ஆச்சு, அந்த நெருப்பு நட்சத்திரத்தை நான் பிடிச்சு வந்து பதினாலு வருஷம் ஆச்சு. அப்போ அந்த பதினாலு வருஷமாக வந்து என்ன சொல்கிறேன், எனக்கு வந்து வாழ்க்கையில் எந்த தொய்வுமே வரல. நான் நினைத்ததை பூரா சாதித்தேன். நெருப்பு என்று சொன்னால் நெருப்பை வச்சு என்ன செய்வோம்? வளர்ச்சி, வளர்ச்சி. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வர்ண நட்சத்திரத்தை வந்து என்ன சொல்லலாம், வருண நட்சத்திரம், வர்ணனுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது வர்ணன் என்று சொன்னால் ஜலம். அந்த நட்சத்திரத்தில் வ வரும்போதெல்லாம் எனக்கு அந்த நட்சத்திரம் வரும்போதெல்லாம் பணம் நல்லா வரும், பணம் நல்லா வரும்.
அதுக்கடுத்து இந்த காற்று நட்சத்திரத்தை நான் வந்து பயன்படுத்தி பார்த்துருக்கிறேன். காற்று என்பது மனம். அந்த நட்சத்திரமும் வந்து என்ன சொல்கிறான்னா எனக்கு வந்து என்ன சொல்கிறான்னா நன்மையே செஞ்சிருக்கு. ஆகாய நட்சத்திரம் அப்படிங்கிறதும் இந்த நான் அஞ்சு நட்சத்திரத்தை நான் பார்க்கும் ஜென்ம நட்சத்திரம் வந்து நமக்கு ஏற்கனவே தெரியும். இந்த வர்ணன், அதுக்கடுத்து நெருப்பு, அதற்கடுத்து காற்று, ஆகாய இந்த நட்சத்திரங்களை வந்து நான் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து பயன்படுத்தி அந்த நாள் ஓடும்போது என்ன மாதிரி இருந்தது அப்படிங்கிற ஒரு சிந்தனையை வந்து நான் பண்ணி பார்க்கும்போது இது எனக்கு வந்து நன்மை செய்திருக்கிறது. அதனால் இது ஒரு கணக்கு. லக்கணத்துக்கு பாருங்கள், சூரியன் நின்ற இடத்துக்கு பாருங்கள், மற்ற இதுக்கும் பார்க்கலாம். லக்கணாதிபதி நின்ற இடத்திற்கு லக்கணாதிபதி நின்ற இடத்திற்கும் பார்க்கலாம். எப்படின்னா உங்களுடைய லக்கணாதிபதி தான் எல்லாத்தையும் அனுபவிக்க போகிறார். இப்போ ஒரு லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா மூலம் அப்படின்னு எடுத்துக்கணுங்க. அப்போ லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரம் மூலம், மூலம் பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி. இந்த பூரட்டாதி என்பது என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய வருண நட்சத்திரமாக எடுத்துக்கொள்ளுங்கள். பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அசுபதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி இந்த ஏழாவது நட்சத்திரம் வந்து நெருப்பு நட்சத்திரமாக எடுத்துக்கொள்ளுங்கள். அப்போ ரோகிணி ரோகிணி மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம் உங்களுக்கு என்ன சொல்கிறாருன்னா வந்து அதை காற்று நட்சத்திரமாக எடுத்துக்கொள்ளுங்கள். அப்போ மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த நட்சத்திரம் வந்து என்ன சொன்னா ஆகாய நட்சத்திரமாக எடுத்து இதை இந்த பஞ்சபூத சக்தி வந்து உங்களுக்கு இந்த நட்சத்திரங்கள் விதி விதி என்று சொல்லக்கூடிய லக்கணத்துக்கு எடுங்க, லக்கணத்துக்கு எடுக்கலாம், சூரியனுக்கு எடுங்க, சந்திரனுக்கு எடுங்க, லக்கணாதிபதிக்கு எடுத்து இந்த நட்சத்திரங்களை வந்து என்ன சொன்னா ஒரு கால்குலேட் பண்ணு. கால்குலேட் பண்ணி வந்து அஞ்சு பூதங்கள் வந்து விதி, மதி, கெதி, லக்கணாதிபதி இத்தனைக்கும் பார்க்கும்போது இதில் ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது என்பதை நான் அறிஞ்சிட்டேன். அறிஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த காலங்கள் வந்து நமக்கு எப்படி வந்து உதவி செய்தது. இப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து இப்போ இந்த மாதிரி நட்சத்திரங்களை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா வந்து முதல்ல வந்து கணக்கு கணக்கு போடுங்க. உங்களுடைய பிறந்த நட்சத்திரம் ஓகே, அதிலிருந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பிறந்த நட்சத்திரம், அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வருண நட்சத்திரம், அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்க நெருப்பு நட்சத்திரம், காற்று நட்சத்திரம், ஆகாய நட்சத்திரம். இது பிறந்த இதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா சந்திரனுக்கு பாருங்கள், லக்னாதிபதி லக்ன புள்ளி நின்ற இடத்துக்கு பாருங்கள்.
அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா சூரியன் நின்ற இடத்துக்கு பாருங்கள். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து லக்னாதிபதி நின்ற இடத்துக்கு பாருங்கள். இப்படி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு விடை கிடைக்கும். அப்படி விடை கிடைக்கும் போது என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த நட்சத்திர ரகசியம், இது ஒரு நட்சத்திர ரகசியம்தான். அந்த நட்சத்திர ரகசியத்தை நீங்கள் வந்து பயன்படுத்தும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம ஜென்ம நட்சத்திரத்தில் என்ன செய்கிறோம், நம்ம போய் வந்து கோயிலில் போய் என்ன செய் என்ன செய்கிறோம்னா வந்து நமக்கு அர்ச்சனை பண்ணுறோம். அர்ச்சனை பண்ணும்போது கர்மா விலகுகிறது. நம்மளுடைய வர்ண நட்சத்திரத்தில் போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து நாம் வந்து என்ன சொன்னான்னா சந்திர சக்தியை வணங்கணும். ச சந்திர சக்தியை வணங்கணும். அப்போ சந்திர சக்தி என்று சொல்லக்கூடிய பெண் தெய்வங்களை வழிபாடு பண்ணும்போது, நம்மளுடைய வர்ண நட்சத்திரத்தில் போய் வழிபாடு பண்ணும்போது பணம் போன்ற அமைப்பில் இருக்கின்ற பொருளாதார நெருக்கடி இருக்கின்ற ஒரு அமைப்பில் இருக்கின்றவர்களுக்கு அது சக்ஸஸ் பண்ணும். நெருப்பு நட்சத்திரத்தில் நெருப்பு நட்சத்திரத்தில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் ஒரு வழிபாடு செய்யும் போது என்ன செய்யணும்னா உங்களுடைய உடல்நிலை வந்து என்ன சொன்னா சீராகும். உடல்நிலை வந்து சீராகி வந்து என்ன சொன்னான்னா வளர்ச்சி பாதையை காட்டும். காற்று நட்சத்திரம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து யோகத்தை கொடுக்கும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா ஆகாய நட்சத்திரம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து காரிய வெற்றியை கொடுக்கும். இதுதான். அப்போ இது இப்போ ஒரு மாதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா நம்மளுடைய காரிய வெற்றிக்கு வந்து ஒரே நம்ம இது இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிட்டு இருந்தோம், லக்கண லக்கண சந்திரனை வைத்தே வந்து என்ன சொன்ன தாராபலன் பார்த்து கொண்டிருந்த நாம் அதற்கடுத்து நாலு விதத்துக்கு தாராபலன் பாருங்கள், உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் கிளிக் ஆகும் அப்படின்னு சொல்லி வரும்போது இப்போ நான் சொல்லியிருக்கிற விஷயம் என்ன சொல்கிறேன்னா வந்து நம்மளுடைய லக்னாதிபதி லக்கண லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம், சூரியன் நின்ற நட்சத்திரம், சந்திரன் நின்ற நட்சத்திரம், லக்கண புள்ளி இருக்கிற நட்சத்திரத்திலிருந்து கரெக்டாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சொல்லியிருக்கிற விஷயம் ஏழு ஏழாகத்தான். என்ன சொல்கிறான்னா வந்து நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து ஏழு, நீங்கள் எட்டாவது நட்சத்திரம் எண்ணிடாதீங்க, திரும்ப ரெண்டாவது எண்ணும் போது என்ன சார் அந்த ஏழாவது நட்சத்திரத்திலிருந்து தான் ஒன்றுன்னு எண்ண எண்ணணும். அப்படி கரெக்டாக நீங்கள் எண்ணி பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த பூமி, வர்ணன், நெருப்பு, ஆகாய காற்று, ஆகாயம், இந்த தத்துவம் தத்துவங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து விதி மதி கதி இதுக்கெல்லாம் வந்து கிடைக்கும். இதில் வந்து நீங்கள் பரீட்சித்து பார்க்கும்போது பரீட்சித்து பார்க்கும்போது என்ன சொல்கிறேன்னா, இந்த உங்களுடைய வர்ண நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கு, நாலு நட்சத்திரம் வர்ண நட்சத்திரமாக வரும். அன்றைக்கு ஓடிக்கிட்டு இருக்கும்போது உங்களுடைய பண வருவாய்கள் நன்றாக இருக்கும். உங்களுடைய ஆகாய நட்சத்திரங்கள் வந்து நாலு நம்ம அன்னைக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டோம்னா அன்னைக்கு வந்து நம்மளுடைய காரியங்கள் ஏதாவது ஒரு முக்கியமான காரியங்கள் செயல்படுத்தும் போது வெற்றியாகும். நெருப்பு நட்சத்திரம் என்பது வள வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது. நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரங்கள் என்ன சொன்னால் பாவத்தை பாவத்தை போக்கக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கின்ற காரணத்தினால இதை நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இது இது ஒரு விதமான உள்ளர்த்தத்தோடு தான் நான் வந்து இதை இதை நான் அனுபவிச்சிருக்கிறேன். பட்டு உங்களுக்கு எந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த கால்குலேஷனில் வந்து எந்தெந்த நட்சத்திரங்கள், பூமிக்கு நாலு நட்சத்திரம் வரும், வர்ணனுக்கு வந்து நாலு நட்சத்திரம் வரும். வர்ணனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அஞ்சு நட்சத்திரம், பூமிக்கு பூ பூமியிலேருந்து பிறந்த நட்சத்திரத்துலேருந்து அஞ்சு, அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா சூரியனுக்கு அஞ்சு, அதுக்கடுத்து சந்திர சந்திர இது லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கும் லக்கண புள்ளி நட்சத்திரத்துக்கு. இதில் ஒரு என்ன சொல்ற நமக்கு ஃபேவரட் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு இந்த இருபது நட்சத்திரங்களுக்குள் வந்து என்ன சொல்ல உங்களுக்கு ஃபேவரட் என்று சொல்லக்கூடியது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வெற்றி புள்ளியை கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் வந்து இந்த இருபது நட்சத்திரங்களில் வந்து நீங்கள் பயன்படுத்த ஏதுவாக சில விஷயங்கள் இருக்கும். அதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பணத்துக்கு வர்ணனை பயன்படுத்துங்க, வளர்ச்சிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நெருப்பை பயன்படுத்துங்கள், புகழுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காற்றை பயன்படுத்துங்கள், காரிய வெற்றிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கரண ஆகாய பூதத்தை வந்து பயன்படுத்துங்கள். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா கர்ம வினையை தீர்ப்பதற்கு நாலு நட்சத்திரத்தில் போய் கர்ம வினையை தீர்க்கணும். பிறந்த நட்சத்திரம், சூரியன் நின்ற நட்சத்திரம், அதுக்கடுத்து லக்கண புள்ளி நின்ற நட்சத்திரம், லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரம். இந்த நாலு நட்சத்திரத்துக்கு வந்து ஏதாவது ஒன்று அமையும் போது ஒரு கோயிலில் போய் அந்த அது எந்த இது எல்லாமே இந்த நாலு நட்சத்திரங்களுமே வந்து என்ன சொல்கிறான்னா மண்பூதமாகத்தான் வரும். அப்போ அந்த மண்பூதம் வரும்போது என்ன சொல்கிறான்னா நாம் கொண்டு போய் என்ன சொன்னானே ஏதாவது ஒரு கோவிலில் நீங்கள் என்ன செய்யணும்னா வந்து என்ன சொல் சந்தனம் குங்குமம் மஞ்சள் பொடி கொடுத்து வந்து என்ன சொன்னான்னா வழிபாடு பண்ணி விட்டீர்கள் வந்தீர்கள் என்று சொன்னால் கர்ம வினைகள் தீரும். இதை ஒவ்வொன்றையும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இது பஞ்சவச்சி சாஸ்திர ரீதியாக பயன்படுத்த வேண்டியது. பஞ்சவச்சி சாஸ்திரம் சார்ந்த விஷயத்தை வந்து நான் வந்து என்ன சொல்லலான்னா உங்களுக்கு கொஞ்சம் விளக்கமாக வந்து பேச வேண்டியது இருக்கிறது. இப்போதைக்கு இதை வந்து என்ன சொல்ல குறித்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. இதை எப்படி பயன்படுத்துறது பயன்படுத்துவதற்கு உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். அதை அந்த ஐடியா வந்து செயல்படுத்துங்க. கண்டிப்பாக அந்த நட்சத்திரத்தில் செயல்படும் போது ஒரு வெற்றி கண்டிப்பாக உண்டு. எது பக்கத்தில் கிடைக்குது? ஏன்னா இந்த நட்சத்திரங்களை வந்து நம்ம குறித்து வச்சுக்கிட்டு வந்து அதை வந்துருச்சு. இன்றைக்கி வந்து ஒரு இன்றைக்கி ஓடிக்கொண்டிருக்கிற நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ மத்தியானத்துக்கு பிறகு வந்து உத்திராட நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்போ அந்த உத்திராட நட்சத்திரம் ஓடிக்கொண்டு இருக்கும்போது என்ன சொல்கிறான்னா, நமக்கு இந்த கால்குலேஷனில் இந்த உத்திராட நட்சத்திரம் ஏதாவது நன்மையை செய்யுமா அப்படின்னா, இன்றைய நாளை வந்து நம்ம செக் பண்ணும்போது எனக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்னுடைய லக்கண லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னால் மூணாவது நட்சத்திரமாக நெருப்பு நட்சத்திரமாக வந்த கா கா நெருப்பு நட்சத்திரமாக அந்த உத்திராடம் வந்த காரணத்தினால என்ன நடந்தது என்று சொன்னால், இன்றைய நாள் சிறப்பாக இருந்தது, சிறப்பாக இருந்தது. அப்போ அந்த சிறப்பாக இருந்தது அப்படின்னு சொல்லி வரும்போது இது மற்ற தாராபலன்கள்லாம் நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. மூணாவது நட்சத்திரமாக இருக்கே, நம்ம லக்கண புள்ளியிலேருந்து வந்து மூணாவது லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு மூணாவது நட்சத்திரமாக இருக்கிறதுலாம் வர வேண்டும். அது நெருப்பு நட்சத்திரம். அந்த நெருப்பு நட்சத்திரம் நம்ம நின்ற நம்மளுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு அந்த நட்சத்திரம் எத்தனாவது வீடாக வர்றாருன்னு பார்த்தா பாக்கியஸ்தானாதிபதியாக வருகிறார். அப்போ பாக்கியஸ்தானாதிபதி என்ன சார் பாக்கியத்தை கொடுத்தார், சரியான நல்ல வருமானத்தை கொடுத்தார். இதே மாதிரி கொஞ்சம் மைண்டூட்டாக செக் பண்ண இதுகளை புரிஞ்சு கொள்ளலாம். இருந்தாலும் கடைசியாக சொல்கிறேன், பூமி நட்சத்திரம் என்பது நாம் பிறந்தது, அதற்கு ஏழாவது வர்ணன், அதற்கு ஏழாவது நெருப்பு, அதற்கு ஏழாவது என்ன சொல்கிறான்னா வந்து காற்று, அதற்கு ஏழாவது என்ன சொல்கிறான்னா வந்து ஆகாயம். இதுதான். இதே மாதிரி விதிமதி கதி ப்ளஸ் லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு பார்த்து குறித்து வச்சுக்கிடுங்க, வச்சுட்டு பயன்படுத்துங்க, ஒரு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சூழ்க, சுகமேல் சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.